மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
67 அசைக்கவே முடியாது, யாராலையுமே ஜெயிக்க முடியாதுன்ற காங்கிரஸை வீழ்த்தி, எங்க அன்றைக்கி இருக்கிற வெள்ளையன்லேருந்து காப்பாற்றி கொடுத்த காங்கிரஸையே வீழ்த்திட்டாங்கன்னா இங்கே இருக்கிற கொள்ளையர்களை காப்பாற்ற வீழ்த்த முடியாதா என்ன? அசால்ட்டாக வீழ்த்திடலாம்.
இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள் 1967 and 1977, அது மாதிரி 2026-உம் அமையப்போகுது.
And he will come.
ஆனா தவெக எதிர்பார்க்கிற கட்சிகள் யாருமே வரல. இப்ப அவங்க தொடர்ச்சியா விசிகாவுக்கு கேட்டாங்க, காங்கிரஸ் பேசினாங்க, அதிமுகவோட கூட்டணிலாம் எவ்வளவு செய்திகள் வந்தது.
இல்லை இல்லை, நீங்கள் நீங்கள் பிரதர் எடுத்தோன்னு
ஆனா அது எதுவுமே நடக்கல. இல்ல
100ல் போக முடியாது. ஸ்லோவாக தான் 10, 20, 50, 40, 50.
இல்ல தவெக இன்னும் 100ல போக ட்ரை பண்றாங்களே, அவங்க எடுத்தது 100ல போக ட்ரை பண்றாங்களே.
இல்லை நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் எல்லாருமே அன்டெஸ்டட் தான் 26 எலெக்ஷனுக்கு. முன்னாடி வச்சது நீங்கள் பார்க்க முடியாது. போன வாட்டி நான் ஒரு கட்சி, ஆமாம், போன வாட்டி நான் அந்த கட்சிக்கு எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டேன்.
ஏன் எப்படி சொல்றீங்க அப்படி பார்க்க முடியாது? 60 75 ஆண்டு கால கட்சி, 50 ஆண்டு கால கட்சி, ஒரு ப்ரூவன் பண்ணி ஒரு ஓட்டு வச்சிருக்காங்க.
அப்போ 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 வரலாறு காணாத அப்ப 96ல வரலாறு காணாத தோல்வி ஏன் சார் வந்து ஜெயலலிதா பார்த்தாங்க?
எப்படி 26ல நீங்க அவங்க அன்டெஸ்டட்னு சொல்லுவீங்க? 2001ல ஆட்சி பிடிச்சாங்கல்ல, அந்த வாக்கை என்ஷூர் பண்ணாங்கல்ல.
அவரே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்றாரு, அரசியல் இது போறேன், டூர் போறேன்னு சொல்லியிருக்காரு. ஆப்வியஸ்லி அந்த 26ன்றது யார் எடுக்க போறாங்களோ அவங்க தான் மேட்டர்ஸ். ஸோ இந்த பாயிண்ட்ல தான் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் ஈஸியாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
விஜய் மாதிரி டிசம்பர்ல ஷூட்டை முடிச்சுட்டு ஜனவரியில படம் ரிலீஸ் பண்ணிட்டு மேல முதலமைச்சர் ஆக முடியாது இல்ல. அந்த யதார்த்தத்தை உணராம திரும்ப திரும்ப 77 77ன்னு பேசுறது எந்த விதத்துல சரி?
இல்லை, நீங்கள் அதை தான் சொல்ல வரல. இல்லை இல்லை நீ இல்லை இல்லை நீங்கள் இல்லை இல்லை ஒரு பாலிடிக்ஸ்குள்ள ஒரு மனுஷன் இருக்கணும் அப்படின்னா அதற்கு தேவையில்லை அவன் கட்சி ஆரம்பித்து அங்கீகரிக்கப்பட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் அரசியல் பேசுகிறேன் அப்போதான்றது கணக்கு கிடையாது.
கரெக்ட். முதலமைச்சர் ஆகணும்னா அதெல்லாம் பண்ணணும் சார்.
2000 கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷத்தில் அவர் வந்து 20 வருஷம் பயணிச்சார். 1.5 வருஷத்துல 2 வருஷத்துல எப்படி முடியும்னு கேட்குறீங்களா? அதுக்கு சொல்ல வரேன். அந்த ஜெஸ்டேஷன் பீரியட் இன்னைக்கு கம்மி பண்ணலாம் சார். இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் ஆயிடுச்சு சார். இன்னைக்கு குயிக் லஞ்சுன்றாங்க. சாப்பாடே வந்து சுருக்கிட்டான். கல்யாணம் வந்து 1 மணி நேரத்தில் நடந்து முடியுது.
ஆனாலும் மீல்ஸ் கடைகள் இன்னும் ஓப்பன்ல தான் சார் இருக்கு.
ஸோ இது அதான் சார் சொல்ல சார், அதுவும் நடக்கும்.
மீல்ஸுக்கு என்னைக்கும் மரியாதை இருக்கதான் சார்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியும் தவெக ஆதரவாளருமான திரு காமேஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் இன்னைக்கு my TVK அப்படின்னு ஆப் வந்து தவெக தரப்பில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு.
வணக்கம் பிரதர்.
நிறைய உறுப்பினர்கள் சேருங்க, குடும்பம் குடும்பமாக வந்து சேருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அதில் இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசுனது வந்து ரெண்டு தேர்தலை கோட் பண்ணுறாரு. 67 77 மாதிரி 2026 இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ணா பெரியா அண்ணா MGR தான் அவர் சொல்கிறாருன்னு தெரியும். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்த நிகழ்வு இன்னைக்கு நடந்தது எப்படி பார்க்குறீங்க?
ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு லீடர் தன்னோட தோழர்களுக்கு, ஏன்னா மற்ற கட்சி தொண்டர்கள்பாங்க, இவங்களை பொறுத்த மட்டும் தோழர்களுக்கு ஒரு வழக்கம் போல் ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு.
இது நடந்த வரலாறு ஒன்று எடுத்து வைக்கிறாரு. ஸோ வரலாறு will repeat, history ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரலாறு மீண்டும் எழுதப்படும், ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்றது தான். அவர் சொன்னதில் வந்து 100% உண்மை இருக்குது. ஏதோ பேருக்கு சும்மா ஏதோ ஒரு விஷயத்தை கோட் பண்ணிட்டு போகிறோன்ற மாதிரி இல்லாமல் அவர் எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, 67ல் ஒரு புதிய ஆட்சி அமையுது, ஒரு அதாவது அசைக்க முடியாது, சுதந்திரமே வாங்கி கொடுத்த காங்கிரஸை வந்து இந்த மாதிரி நேத்திக்கு வந்த பசங்களால ஜெயிக்க முடியுமா? ஏன்னா நேத்திக்கு வந்த இன்றைக்கி வேணால் 75 வருஷமாக இருக்கலாம், அன்று அவர் கிட்டத்தட்ட வந்து அன்றைக்கி தான் ஆரம்பித்து கருணாநிதி ஐயா கலைஞர்லேருந்து எம்ஜிஆர்லேருந்து நெடுஞ்செழியன் யாரை எடுத்தாலும் சரி எல்லாருமே சின்ன பசங்க.
சின்ன
இன்றைக்கி எப்படி தவெக இருக்கோ அந்த மாதிரி திமுக அன்று. அண்ணா மட்டும்தான் கொஞ்சம் வயதானவர், கொஞ்சம் சீனியர். அவருமே 45 வயசில் தான் இருந்தார், அரௌண்ட் 40-45 தான், மற்றவங்கெல்லாம் அதோட கம்மி. ஸோ அப்படி சொன்ன இடத்துல அவர்களே வெற்றி பெற்றிருக்காங்க 67ல். 77ல் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு விதத்தில் சொல்லுவாங்க. இது புது கட்சி, இதெல்லாம் நேற்றுக்கு ஆரம்பித்து நீ ஜெயிக்க முடியுமான்னு கேட்கும்போது அதுக்கு சொல்லுவாங்க, ஐயோ என்ன வளர்ற, 18 வருஷமாக இருந்துச்சு அந்த கட்சி, அவங்க முதல்ல நீதி கட்சியாகி அதுக்கப்புறம் 2 தொகுதி ஜெயிச்சு எதிர்கட்சியாகி வந்தாங்கன்றது இருக்குது. பட் காலங்கள் இன்னைக்கு மாறி இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி இல்லை, அந்த காலத்தில் புறால தூது விட்டாங்கன்னா இன்லேண்ட் லெட்டர் எழுதுனாங்கன்னா இந்த காலத்துல உட்காந்து இன்லேண்ட் லெட்டரில் யாரும் எழுதுறது இல்லை. It keeps changing. அந்த ஒரு ரீசனுக்காகவும், அதாவது ஜெயிக்கவே முடியாதவர்களை ஜெயிக்க முடியுன்றதுக்காகவும் 77ல் பார்த்தீங்க அப்படின்னா மும்முனை போட்டியே தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாது, எப்போவுமே 2 முனை போட்டி தான். ஸோ திமுக அல்லது அதிமுக தான் ஜெயிக்கும். மூணாவதாக வந்த மதிமுகவாக இருக்கட்டும், தேமுதிகவாக இருக்கட்டும், நிறையா கட்சிகள் இருக்குது இல்லையா, கமலஹாசன் மக்கள் நீதி மய்யமாக இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து வந்தவர்கள் எல்லோருமே தோல்வி. பாமக கூட, ஏன்னா மூணாவது கட்சியாக 2014ங்கிறாங்க இல்லையா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி 16ல் நான் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு.
16 16.
ஸோ இப்படி வரும்போது யார் இருந்தாலும் மூணாவது கட்சி தமிழகத்தில் தோல்வி தான் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 77ல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரெக்கார்டு மறுபடியும். ஆனால் 77ல் வந்து ஆட்சியில் இருந்தது திமுக, எதிர்கட்சியாக இருந்தது வந்து காங்கிரஸ். அப்போ மூணாவது கட்சின்னு சொல்கிறது வந்து MGR, சரியா? அப்போ ஏன்னா அவங்க அன்கன்டெஸ்டடு, ஒரே ஒரு தொகுதி இடைத்தேர்தல் மட்டும் ஜெயிக்கிறாங்க. அவங்க வந்து 74ல் ஆரம்பித்து 77ல் வரும்போது அன்கன்டெஸ்டட் ஐ மீன் வந்து சொல்கிறாங்க கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் எப்படியா ஜெயிக்க முடியும், ஒன்று காங்கிரஸ் ஜெயிப்பாங்க இல்லை திமுக தான் ஜெயிக்கும், மூணாவது கட்சியாக நேற்றுக்கு தான் ஆரம்பித்து வந்திருக்காருன்னு அன்று இன்னைக்கு இன்று எப்படி வந்து விமர்சனம் வைக்கிறது போல் அன்று அந்த விமர்சனங்கள் இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த விமர்சனத்தை உடைத்து எறிந்தவர் MGR, கரெக்டா? அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே வராரு. அவர் என்ன சொல்லியிருப்பாங்க, ஏன்னா திமுகலேருந்து வெளில வந்துட்டாருன்னா ஒன்று எல்லாரும் அப்படியே அதிமுக மாறிடுவாங்களா, திமுக திமுக தான்டா, எப்போ ஏற்பட்ட ஒரு இது அந்த டைம் நடந்திருக்கும். நம்ம மேபி அப்போ பிறக்கலை, அதனால் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் இதுதான நிதர்சனமான உண்மை. இதை உணர்த்தக்கூடிய அளவில் தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து விஜய் என்ன பேசுகிறாரு, 67 அசைக்கவே முடியாது, யாராலையுமே ஜெயிக்க முடியாதுன்ற காங்கிரஸை வீழ்த்தி, எங்கள் அன்றைக்கி இருக்கிற வெள்ளையன்லேருந்து காப்பாற்றி கொடுத்த காங்கிரஸையே வீழ்த்திட்டாங்கன்னா இங்கே இருக்கிற கொள்ளையர்களை காப்பாற்ற வீழ்த்த முடியாதான்னு அசால்ட்டாக வீழ்த்திடலாம்.
ஆனால் என்னென்ன சார், இந்த ரெண்டு தேர்தல்களுமே ஒரு வித்தியாசமான தேர்தல்கள் தமிழக வரலாற்றில்.
அந்த ஒரு பாயிண்ட்.
67ல் அண்ணா வீழ்த்தும் போது எதிர்மறையான கொள்கை இருக்கிற ராஜாஜியோட கூட்டணி வச்சிருந்தாரு, சீபா ஆதித்யநாதோட கூட்டணி. அது ஒரு பெரிய அலைன்ஸை ஃபார்ம் பண்ணி தான் காங்கிரஸை வீழ்த்த முடிஞ்சது அந்த சமயத்தில். இப்போ அதே வலிமையாக இருக்கிற கூட்டணி பலத்தோட இருக்கிற அதிமுக திமுகவை எப்படி தாவேக்காவால தனித்து போட்டியிட்டு வீழ்த்த முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லையே, இங்கே தனித்து போட்டியே இல்லையே. அவர் அக்டோபர் 20, 2024 கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அக்டோபர் 27ஆம் தேதி அன்னைக்கு தெளிவுபடுத்துறாரு. என்ன தெளிவுபடுத்துறாரு? நாங்கள் வந்து சமத்துவத்தை, அதாவது எல்லா சமத்துவம் எங்களோட இது கொள்கை, அதனால் ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்துலையும் பங்குன்ட்டார். So obviously people will come, wait and watch. OPS இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காருல்ல லைட்டாக, இன்றைக்கி அவங்க செயற்குழு மீட்டிங் ஏதோ நடந்திருக்கு, அதில் பல பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க தாவேக்காவோட நம்ம போகலாம் அப்படின்ட்டுன்னு. அண்ட் he will come.
ஆனா தவெக எதிர்பார்க்கிற கட்சிகள் யாருமே வரல. இப்ப அவங்க தொடர்ச்சியா விசிகாவுக்கு கேட்டாங்க, காங்கிரஸ் பேசினாங்க, அதிமுகவோட கூட்டணிலாம் எவ்வளவு செய்திகள் வந்தது.
இல்லை நீங்கள் நீங்கள் பிரதர் எடுத்தோன்னே
ஆனா அது எதுவுமே நடக்கல. இல்ல
100ல் போக முடியாது. ஸ்லோவாக தான் 10, 20, 50, 40, 50.
தவெக என்ன 100ல போக ட்ரை பண்றாங்களே, அவங்க எடுத்தது 100ல போக ட்ரை பண்றாங்களேன்னு கேட்கிறேன்.
இல்லை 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 நீங்கள் அதை தான் சொல்ல வரல.
ம் ம்
எடுத்தோடனே 100ல் போக முடியாது. அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது, ஒரு கிராஜுவல் ஆஃப் ஆக்சலரேஷன் இருக்குல்ல, அந்த ஆக்சலரேஷன் ஸ்டார்டட்.
ம்
நீங்கள் அப்படி பார்க்குறீங்க, இப்படி பாருங்கள். முதல்ல இப்போ பல இயக்கங்கள் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் தான் முதல் முதல்ல கொண்டு போய் கொடுத்தோம். தமிழ்நாடு இளைஞர் கட்சி, ஜல்லிக்கட்டு புரட்சியிலேருந்து உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சி நாங்கள் கிட்டத்தட்ட 7, 8 வருஷம் 8 வருஷமாக நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். 4 எலெக்ஷன் சப்மிட் இது பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து இது வரைக்கும் தனிச்சு தான் நின்னோம். தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஆதரித்து போகிறோம் அவங்களோட சேர்ந்துட்டு. அப்போது இளைஞர்களாக அவர் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது. வரும் அந்த மாதிரி ஆல்ரெடி இருக்காங்க, அதை நாங்கள் அங்கீகரிக்கிற இடத்துல நாங்கள் போய் நிற்கிறோம். இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் லீக் முஸ்தபான்ற ஒருத்தர் அதிகாரப்பூர்வமாக அவரும் அறிவிச்சிருக்காரு, அவரும் எல்லாத்துலேயும் பேசிகிட்டு இருக்காரு, அவங்களும் கூட்டணி கட்சியாக வராங்க. தொடர்ந்து இப்போ ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, வருவாங்க. அதாவது அது ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல இப்போ முன்ன என்ன ஆகும் அப்படின்னா, தமிழகத்தை பொறுத்த மட்டும் ஒன்று திமுக இல்லை அதிமுக தான். ஸோ இங்கே 2 இடத்துல மட்டும்தான் பேசப்படும். ஸோ இவங்க கொடுப்பாங்க, இல்லை அவங்க கொடுக்க மாட்டாங்க, இல்லை அவங்க கொடுக்குறாங்க இவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு போய் இப்போ வந்து the politically the era is opened, the arena is opened, களம் ஓப்பன் ஆகிருக்கு. அது மூணாவது இடத்துக்கு இன்னைக்கு விஜய் சமத்துவமாக நிற்கிறார். இன்னைக்கு வந்து இன்று வந்து ஆட்சியில் இருக்கிறது திமுக, 20% மேலே இருக்காங்க. சும்மா பிரெண்ட்லாக நான் சொல்கிறேன், 20% மேலே இருக்காங்க, 30% மேலே இருக்காங்க கிட்டத்தட்ட அவங்க இருக்கிறது. இன்னைக்கு திமுக அதிமுக 20% இருக்குது. கிட்டத்தட்ட விஜய் அண்ணாக்கும் தாவேக்காக்கும் 20% கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்க ஆக்சுவலி நீங்கள் இந்த வாட்டி நடக்க போகிற எலெக்ஷன் வந்து நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இப்படி தான் பார்க்கணும். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு 100 பேர் இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு, ஹையஸ்ட் என்ன ஜெயிக்கிறதுக்கு, ஆட்சி அமைக்கிறதுக்கு?
51.
51, கரெக்டா? இப்போ அந்த 100 பேர் 4 பேராக போட்டின்னா 2 முனை போட்டி தான் இருந்துச்சு. திமுக அதிமுக இருந்துச்சு. 51 எவன் வாங்குறானோ அவன் ஆட்சியை பிடிப்பான். இந்த முனை 4 முனை போட்டி, அப்போ எவ்வளோ எடுக்கணும்? 26 எடுக்கணும். அதுதான் சொல்ல வர. அப்போ 26 யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க. அந்த ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்னா அட்லீஸ்ட் 20ல இருக்காரு.
20ன்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
நான் கருத்து கணிப்பை கொடுக்குறாங்கல்ல, 20 இல்லை, கருத்து கணிப்பு கொடுக்குறாங்க. சரி 15 கூட வச்சுங்க சார்.
நம்ம அன்டெஸ்டட்லேருந்தே பேசுவோம் சார்.
சார் அது சார் நீங்கள் சரி அப்புறம் நீங்கள் அப்படி நீங்கள் எல்லாருமே அன்டெஸ்டட் தான் 26 எலெக்ஷனுக்கு.
கருத்து கணிப்பு நம்ம எவ்வளோ கருத்து கணிப்புகள் நமக்கு பொய்யா இருக்குல்ல. ம் ம்
முன்னாடி வச்சது நீங்கள் பார்க்க முடியாது. போன வாட்டி நான் ஒரு கட்சி, ஆமாம் போன வாட்டி நான் அந்த கட்சிக்கு எலெக்ஷனுக்கு ஓட்ட போட்டேன்.
ஏன் எப்படி சொல்றீங்க அப்படி பார்க்க முடியாதுன்னு? 60 75 ஆண்டு கால கட்சி, 50 ஆண்டு கால கட்சி, ஒரு ப்ரூவன் பண்ணி ஒரு ஓட்டு வச்சிருக்காங்க.
அப்போ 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 வரலாறு காணாத அப்போ 96ல வரலாறு காணாத தோல்வி ஏன் சார் வந்து ஜெயலலிதா பார்த்தாங்க?
எப்படி 26ல நீங்க அவங்க அன்டெஸ்டட்னு சொல்லுவீங்க? 2001ல ஆட்சி பிடிச்சாங்கல்ல, அந்த வாக்கை என்ஷூர் பண்ணாங்கல்ல.
வந்துச்சா வந்துச்சா வந்துச்சா?
ம் ம்
தோத்தாங்களா இல்லையா? அதே மாதிரி 2016ல 11ல வரலாறு காணாத தோல்வியை ஏன் சார் வந்து திமுக வந்து இருங்க இருங்க நீங்க நான் கேட்ட கேள்விக்கு இருங்க, நான் கேட்ட கேள்விக்கு நான் சொல்லிடுறேன்.
கரெக்ட். நீங்க 1900 இல்ல நீங்க இல்ல நான் ஒரே ஒரு சொல்லிடுறேன். ம்
உங்களுக்கு திமுக எப்படி சார் தோத்துச்சு?
ம்
That is different. அப்போ ஆக மொத்தம் தோக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்புல நீங்க பாத்தீங்கன்னா 26ல
கரெக்ட் சார், கரெக்ட். என்னன்னா நீங்க சொல்ற அதே கேள்விதான் 96லயும் சரி, 2001லயும் சரி, 2011லயும் திமுக அதிமுக தோல்வி அடைஞ்சாலும் சீட்டு வரலனாலும் அவங்களுக்கான வாக்கு சதவீதத்தை என்ஷூர் பண்ணாங்க.
சார் அதுதான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
20%, 22%, 26, 28 அதை என்ஷூர் பண்ணாங்க.
இது ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இது வரைக்கும் திமுகக்குன்னு ஒரு தனி வாக்கு சதவீதம் உங்களால் காட்டவே முடியாது. ஏன்னா தொடர்ந்து 67 நீங்க சொன்னீங்க இல்லையா, இவங்களோட கூட்டணி வச்சாங்க, எல்லோரோடையும் கூட்டணி வச்சு தான். ஒரே ஒரு தடவை 77 தான் நினைக்கிறேன், எக்ஸாக்டாக டேட் நான் இயர் தெரில. ஒரே ஒரு எலெக்ஷன், அது பாராளுமன்றமா சட்டமன்றமான்னு தெரில, ஏதோ ஒரு எலெக்ஷன்ல அதை மட்டும்தான் அவர்கள் கூட்டணி இல்லாமல் நின்னுது. இது வரைக்கும் கடந்த 75 வருடத்துல, 70 வருடம் ஆல்மோஸ்ட் 60 வருடம் வச்சிங்களேன், இந்த 60 வருடத்துல அவர்கள் எப்போதுமே கூட்டணியில் தான் இருந்திருக்காங்க. 99% கூட்டணியில் தான் இருந்திருக்காங்க. அதனால நீங்கள் எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. இப்போ ரெண்டாவது நீங்கள் இப்படி சொல்றீங்களா, 40% வாக்குகள் இருந்துச்சு அம்மா இருக்கும்போது, இன்னைக்கு 20% இருந்துச்சு, ஏன் இப்படி வந்துச்சு சார்?
ஆனா 2021ல 33% இருக்கே.
அதுதான் சார் சொல்ல வரேன்னா,
நீங்க சட்டமன்ற தேர்தலை வச்சு பேசுங்க, நாடாளுமன்ற தேர்தலை விடுங்க, அந்த சினாரியோ வேற.
இல்லை அது குறைஞ்சிக்கிட்டே தானே வருது, குறைஞ்சிக்கிட்டே தானே வருது.
நம்ம 21 வச்சு பேசுவோம். ம்
உங்களுக்கு எங்க குறைஞ்சிக்கிட்டே தானே ஏறிச்சா இல்லை? இப்போ நீங்க சொன்னீங்க ஜெயலலிதா 96ல தோக்குறாங்க, 2001ல பவுன்ஸ் பேக் ஆகிறாங்க, திருப்பி 2000 இதில் தோக்குறாங்க, 6ல தோக்குறாங்க, திருப்பி 2011ல பவுன்ஸ் பேக் ஆகிறாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி எடப்பாடி பவுன்ஸ் பேக் ஆகிறாங்களா?
ஆகலாம். எப்படி நம்மளால சொல்ல முடியும்?
அவ்வளோதான். இப்போ ஒருத்தர் தோக்கிறது ஜெயிக்க முடியும்.
ஏன் அது ஆகலாம்னு சொல்றேன்னா அதிமுகவுக்கான வாக்கு சதவீதம் இருக்கு சார்.
சார் ஒரு நிமிஷம் சொல்ல, அதை தான் சொல்ல விடுங்க. அது அதிமுக வாக்கு செய்தும் யாராலன்னு ஒன்று இருக்குல்ல, அதான் தொடர்ந்து 8 முறை தோக்குறாருல. அதுதான் லீடர்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது, சரிஸ்மேட்டிக் லீடர்ஸ்க்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ், ஜெயலலிதாக்கும் கலைஞருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னன்னா, தோத்தார்னா பவுன்ஸ் பேக் ஆகிறாங்க, but he couldn't bounce back. That is the difference நான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, இங்கே எல்லாமே அன்டெஸ்டட் பிரதர். அப்படி பார்த்தீங்கன்னா there is a history, ஒரு பேகேஜ் இருக்குது இவங்களுக்கு, இந்த அளவு இருக்குது. சரி விட்டுருங்க, இவ்வளோலாம் பேச வேணாம். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ தாவேகாக்கு எத்தனை சதவீதம் வாக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சும்மா நீங்களே சொல்லுங்க, நான் எதுவும் கேட்கல. ஏன்னா நம்ம சொன்னோன்னா உருட்டுறது, முட்டு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு பர்சன்டேஜாக போட்டிருக்கு திமுக அதிமுக.
இல்லை ஒரு ஒரு சதவீதம் இப்போ நான் அதை அன்டெஸ்டட்னா சொல்ல முடியும்.
ஐயா நீங்கள் அட்லீஸ்ட் இப்போ அவங்களுக்கு ஓட்டே விழாதுன்றீங்களா?
நம்ம எப்படி நம்ம ஒரு நம்பர்,
ஏதோ ஒரு ஓட்டு இருக்கும்ல, அது எவ்வளோனாலும் சொல்லுங்க.
ஆமா இல்லை அது ஒரு நம்பர், ஒரு குத்துமதிப்பாக ஒரு நம்பர் வச்சுட்டே பேசுறோம் நம்ம.
எந்த நம்பர் வேணாலும் சொல்லுங்களேன்.
ஒரு 7ன்னு வச்சுக்கோங்களேன்.
7 நம்பர் வச்சுங்க, சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டு.
ம்
At least they have started with 7 இல்லையா? So another 8 months is there. All they need is 26. இன்னும் 20% வாக்குகள் அவங்க வாங்கினாங்கன்னா ஆட்சியை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த 20% வாக்குகள் இதோ இன்னைக்கு ஆப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க இப்போ வந்து கனெக்ட் ஆகிறாங்க. தொண்டர், அதாவது அவங்க கட்சி தோழர்கள் இன்னும் இப்போ ஒர்க் பண்ணுறதை விட இன்னும் 2 மடங்கு, 3 மடங்கு, 4 மடங்கு கூட நல்லா வேலை செய்வாங்க. ஏன்னா யார் சிறந்து வேலை செய்கிறார்களோ அவர்கள் வீட்டுக்கே கட்சி தலைவர் வரும். அப் the end point அவனுக்கு அதானே, அவன் வேற எதுவுமே எதிர்பார்க்கல. அவனுக்கு ஒன்றே ஒன்று விஜய்னா அவர் கூட இன்னொரு ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் ஆசைப்படுறான். அந்த அளவுக்கு இருக்கிற ஒரு கூட்டம் தான் அது. அது இளைஞர் கூட்டம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல MGR அப்படி தான் இருந்துச்சு. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. That is different. அது இது ஒரு அரசியல் கட்சியா இப்படி இருக்குமா அரசியல் தோழர்கள்னு நீங்கள் அடுத்த கேள்வி கேட்க வரலாம். இது அப்பாற்பட்டது. அந்த என் பாயிண்ட் வேலை செய்யறதை வச்சு சொல்கிறேன். அந்த என் பாயிண்ட் கட்சிக்கு வேலை செய்யணும், கட்சியை வளர்க்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், ஜெயிக்க வைக்கணும். அந்த பாயிண்ட் அவனுக்கு ஒரு மொரல் பூஸ்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம், எந்த கட்சியிலையும் சொல்லலை. ஒரு தலைவன் உங்கள் வீட்டுக்கு வருவான், நீங்கள் சிறந்த தோழனா, அதாவது வந்து கட்சியோட வாரியராக இருந்தீங்கன்னா, சிறப்பாக செஞ்சீங்கன்னான்றது அதெல்லாம் ஒரு மொரல் பூஸ்ட். பாயிண்டிங், கிரேடிங் சிஸ்டம்ஸ்லாம் ஏதோ கொண்டு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ நிச்சயமாக வந்து இது வந்து அவங்களுக்கு நல்ல மடங்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநாடு நடக்க போகுது. மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து அவரே இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாரு, அரசியல் இது போகிறேன், டூர் போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆப்வியஸ்லி அந்த 26ன்றது யார் எடுக்க போகிறாங்களோ அவங்க தான் மேட்டர்ஸ். ஸோ இந்த பாயிண்ட்ல தான் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் ஈஸியாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
இல்லை இப்போ என்னன்னா நீங்கள் அவர் 77 எலெக்ஷனை பற்றியும் அவர் பெரிய அளவுக்கு இது பண்ணுறாரு. அஃப்கோர்ஸ் MGR தன்னை கம்பேர் பண்ணிக்கிறாரு. ஆனால் நம்ம திரும்ப திரும்ப என்னன்னா இல்லை 77 அப்புறம் ஏன் கோட் பண்றாரு?
அவர் MGRோட கம்பேர் பண்ணிக்கிறாரு.
77 என்ன நடந்துச்சு?
77 இப்படி நடந்துச்சு, 77 இப்படி நடந்துச்சு, 26லயும் நடக்கும்.
MGR தானே நடந்தது. ஆமா, அவர் MGR 77 MGR தானே சார் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தாரு.
அதான் சார் சொல்ல வரேன்.
அப்ப அவர் MGR தானே நினைக்கிறாரு.
அது பண்ண முடியும் அப்படி இல்லை.
நம்ம அதை அப்படி எடுத்துட்டே பேசுவோம்.
அது இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, ஐபிஎல்ல வந்து இது வந்து இவர் கப் அடிச்சாரு அப்படின்னா அவர் தோனி அவரை பார்க்கறான்னு அர்த்தம் இல்லை.
நம்ம
அது போல் நம்மளும் அடிக்கணும்னு தான் சொல்லுவாங்க.
ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்ததுல என்ன தப்பு?
இருக்கட்டும், சரி ஓகே வச்சிங்க வாங்க, சரி வாங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவரு இப்போ இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு இல்ல நாளைக்கு உடனே வந்து சினிமா விட்டு வந்து வரல. அவர் திமுகல வேலை பார்த்து திமுகல ஒரு பொருளாளராக இருந்து மக்களை சந்திச்சு தொடர்ச்சியா போய் அண்ணா காலத்துல இருந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 20 ஆண்டு கால அரசியல் பயணம் இருக்கு. அவர் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகும்போது விஜய் மாதிரி டிசம்பர்ல ஷூட்டை முடிச்சுட்டு ஜனவரியில படம் ரிலீஸ் பண்ணிட்டு மேல முதலமைச்சர் ஆக முடியாது இல்ல. அந்த யதார்த்தத்தை உணராம திரும்ப திரும்ப 77 77ன்னு பேசுறது எந்த விதத்துல சரி?
இல்லை நீங்க அதை தான் சொல்ல வரல. இல்லை இல்லை நீ இல்லை இல்லை நீங்க இல்லை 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 நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அரசியல் கட்சியாகத்துக்கு ஒரு பாலிடிக்ஸ்குள்ள ஒரு மனுஷன் இருக்கணும் அப்படின்னா அதற்கு தேவையில்லை அவன் கட்சி ஆரம்பித்து அங்கீகரிக்கப்பட்டு வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் அரசியல் பேசுகிறேன் அப்போதான்றது கணக்கு கிடையாது.
கரெக்ட். முதலமைச்சர் ஆகணும்னா அதெல்லாம் பண்ணணும் சார்.
2000 கொஞ்சம் பேச விடுங்களேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விடுங்க. அடுத்த கேள்வி நீங்கள் கேளுங்க, திருப்பி நான் சொல்கிறேன். இப்போ அந்த பாயிண்ட்ல நீங்கள் பார்க்கும்போது அவர் 2009லேருந்தே செஞ்சுட்டு இருக்காரு.
2009லேருந்து அவர் வந்து மக்கள் இயக்கமாக மாற்றி, அதுக்கு முன்னாடியே ரசிகர் மன்ற கூட்டம் இருந்திருக்கு, இருந்தாலும் 2009 மக்கள் இயக்கமாக மாற்றி அதுக்கப்புறம் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கார். மக்களோட பயணத்தில் எல்லாத்துலேயுமே இருக்கார். அவர் அனிதா வீட்டுக்கு போகும்போது அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, அப்போ அவர் வந்து வாழ்த்தி பேசினாங்க. ஸ்டெர்லைட் ஆலைக்கு 13 பேர் சுட்டு கொண்டு போய் பார்த்துட்டு வந்தார். ஜல்லிக்கட்டுக்கு வரும்போது இருந்துச்சு. இவ்வளோ இதுக்கு நாகப்பட்டினத்தில் மீனவர்கள் கொலை செய்து இந்த இதுவாகும்போது பேசியிருக்காரு. எல்லாத்துலேயுமே ஒரு அரசியல் நிலைப்பாடை காமிச்சிக்கிட்டே தான் வர்றார். அதனால தான் மக்கள் இம்மீடியட்டாக கனெக்ட் ஆகிறாங்க. அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது, அதாவது எல்லாம் ஓவர் பிரதர், வண்டியில எல்லாம் ரெடியாக இருக்கு, ஏறி உட்காந்தா போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாயிண்ட்ல தான் அவங்க அரசியல் கட்சி தொடங்குறது. அதுக்கு முன்னாடி he has pre planned everything. நான் எல்லாமே ப்ரீ பிளான்டாக நடந்திருக்கு, முடிஞ்சிருச்சு. இது வந்து லாஸ்ட்டாக எஸ் நான் வரேன், அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தவிர்த்து பாக்கி எல்லாமே முடிச்சாச்சு. அதுதான் அங்கே நடந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கிற காலத்தில் அன்று தேவைப்பட்டுச்சு. இப்போது 18 வருஷம் ஏன் தேவைப்பட்டுச்சு இவங்களுக்கு, ஐ மீன் திமுகக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து டெக்னாலஜி கிடையாது. They have to reach people door by door first. ரெண்டாவது, அது மட்டும் இல்லாமல் தெரு தெருவாக போய் பேசி தங்களோட கொள்கை கோட்பாடை திராவிட சித்தாந்தங்களை எடுத்துரைத்து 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 மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவ்வளோ டைம். இன்னைக்கு அது தேவையில்லை. ஃபர்ஸ்ட் டெக்னாலஜி இருக்குது சார்.
டோர் டு டோர் தான் போக சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன் விஜய் இன்னைக்கு.
இருங்க சார், வரேன், அதுதான் சார் சொல்ல வரேன். டெக்னாலஜி இருக்குது, டெக்னாலஜி மூலமாக கொண்டு போய் சீக்கிரம் சேர்த்துலாம்.
ம்
நான் டைம் ஸ்பேஸை சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஜெஸ்டேஷன் பீரியட் சொல்லுவாங்கல்ல, அந்த ஜெஸ்டேஷன் பீரியட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னைக்கு தேவையில்லை. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷத்தில் அவர் வந்து 20 வருஷம் பயணிச்சார், 1.5 வருஷத்துல 2 வருஷத்துல எப்படி முடியும்னு கேட்குறீங்களா? அதுக்கு சொல்ல வரேன். அந்த ஜெஸ்டேஷன் பீரியட் இன்னைக்கு கம்மி பண்ணலாம் சார். இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட் ஆயிடுச்சு சார். இன்னைக்கு குயிக் லஞ்சுன்றாங்க. சாப்பாடே வந்து சுருக்கிட்டான். கல்யாணம் வந்து 1 மணி நேரத்தில் நடந்து முடியுது.
ஆனாலும் மீல்ஸ் கடைகள் இன்னும் ஓப்பன்ல தான் சார் இருக்கு.
ஸோ சார் இரு சார், அதான் சார் சொல்ல சார், அதுவும் நடக்கும், எல்லா பாயிண்ட்லையும் இருக்கு.
மீல்ஸுக்கு என்னைக்கும் மரியாதை இருக்க தான் சார் செய்யுது.
அதுக்காக தெருமுனை கூட்டம் போடலாம இல்லையா? பொதுக்குழு கூட்டம் போட்டுட்டு தான் இருக்காங்க எல்லா இடத்துலையும். தினம் ஒரு பொதுக்குழு கூட்டம் ஊருக்குலாம் நடக்குது. அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். இன்னும் இருக்கிற அப்டேஷன் ஆஃப் டெக்னாலஜி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது வந்து அவங்க கொண்டு போய் ஈஸியாக சேர்த்துடலாம், என்ன சிம்பிள்னு சேர்த்துடலாம். ப்ளஸ் வந்து இன்னைக்கு அவர் பேசுறத, இப்போ அவர் பேசி 1 மணி நேரம் ஆகுது. 1 ஹவரில் நீங்கள் என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்குறீங்க. எப்படி போன ஒரு அவர் 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி நடக்குமா? அது வந்து பேப்பரில் வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மாற்று கருத்து சொல்லி போக வேண்டியிருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கிற டைம் டெக்னாலஜிக்கும் அப்டேஷன் ஆஃப் டெக்னாலஜிக்கும் டைம்ஸ் வந்து நீங்கள் கேட்குற 20 வருஷம் தேவையில்லை, 2 வருடங்கள் இருந்தாலே போதும். ஆனால் முக்கியமாக ஒரு ஒர்க்கு, நீங்கள் சொல்கிற அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, இவ்வளோ நாள் என்ன சொன்னாங்க, அவங்க கட்டமைப்பே இல்லைன்னாங்க. இன்னைக்கு போட்டாரு 120 மாவட்ட செயலாளர் லைனாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர், 2,98,000 பேருக்கு மேலே நிர்வாகிகளுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. இதுக்கு it almost this is equal. இது வந்து இது வரைக்கும் எந்த கட்சியும் சொல்ல, திமுக அதிமுக ஓப்பனாக சொல்ல சொல்லுங்க, இத்தனை மாவட்டத்துக்கு இவ்வளோ பேர் போட்டிருக்கேன், அவ்வளோ பண்ணியிருக்கேன், இருக்கு அவங்க கிட்ட, இல்லைன்னு சொல்லு. பட் மூணாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் சொல்ல முடியுமா?
விசிகா சொல்ல முடியுமா? தேமுதிக சொல்ல முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி சொல்ல முடியுமா? ஏன் காங்கிரஸ் சொல்ல முடியுமா? அவ்வளோ பெரிய கட்சி. இன்று தமிழ்நாட்டில் பிரதான 2 கட்சிகளை தாண்டி வேற யாருமே நான் பூத் வாலண்டியர்ஸ் 67,000 பூத் வாலண்டியர்ஸ் போட்டாங்களா? சொல்லிட்டாங்களா? ஓப்பனாக அறிவிக்கிறாங்கல்ல. அப்போ ஓப்பனாக அறிவிக்கிறாங்கன்ற போது அது எல்லாமே ஆப்பில் வேறு இருக்குன்ட்டாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி மூணாவது பெரிய கட்சியாக நிற்கிது. ஸோ மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அதுதான் காட்டுது இந்த இடத்துல. இன்னும் நீங்கள் சொல்கிற அன்டெஸ்டட் எலெக்ஷன் மட்டும்தான் எழுதல சார், எக்ஸாம் மட்டும்தான் எழுதலை, எல்லாம் ப்ரிப்பேர்டு பக்கா. எக்ஸாம் என்னைக்கோ அன்றைக்கி எக்ஸாம் எழுதிட்டு வந்தாங்கன்னா ரிசல்ட்டில் தெரிய போகுது.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.